திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம், அதாவது நாட்டேரி பிரம்மதேசம் என்று அழைக்கப்படுகிற இந்த பிரம்மதேசத்துல சந்திரமௌலீஸ்வரர் இந்த கோயில் தான் பலராலும் பேசப்பட்ட ஒரு முக்கியமான கோயில். என்னவென்றால் ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படை கோயிலை பற்றிய செய்திகள் இங்கே தான் கல்வெட்டு குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த கோயில் தான் பள்ளிப்படை கோயில் என்பதிலே பல ஆய்வாளர் கூட சொல்லப்பட்ட நிலை இருக்கிறது. ஆனால் அது உண்மை அல்ல. ஏனென்றால் ராஜேந்திர சோழன் காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜராஜன், பராந்தக சோழன், சுந்தர சோழன், ஆதித்த சோழன், பார்த்திபவர்மன் பார்த்தீங்கன்னா பல்லவருடைய கல்வெட்டு கூட இந்த கோயில் காணப்படுது. எனவே மிக தெளிவான சான்றுகள் இருந்தும் கூட இன்று வரை இந்த ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படை கோயில் என்றெல்லாம் சொல்வதை பார்க்கிறோம். இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுடைய கருவறையுடைய தெற்கு புற முப்பட்டை கும்பத்துல கம்பவர்மனுடைய கல்வெட்டு வந்து காணப்படுது. இதுல பாத்தீங்கன்னா சொஸ்தி ஸ்ரீ கோவிசைய கம்பவர்ம பரமருக்கு யாண்டு 26வது என்று வருது. படூர் கோட்டத்துல பார்த்தீங்கன்னா ராஜமல்ல சதுர்வேதி மங்கலத்து திருப்போந்தை பெருமானடிகளுக்கு என்று கல்வெட்டு வருது. இதுல தண்ணீர் அட்டுவதற்காக தானம் கொடுத்ததை கல்வெட்டு தெரிகிறது. மிக தெளிவான ஒரு சான்று இங்க பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸ்ரீ கோவிசைய கம்பவர்ம பருமருக்கு யாண்டு என்று வருது. இது குமுதப்பட்டிலே வந்து காணப்படுது. எனவேதான் இது பலர் காலத்தில் கட்டப்பட்ட கல்வெட்டு வாயிலாகவும் இங்கே கோயில் அமைப்புகளும் மிக தெளிவாக எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் கூட இன்றும் கூட ஆய்வாளர்களாலும் மற்ற ஆய்வாளர்களாலும் இது ராஜேந்திர சோழன் பள்ளிப்படை என்று சொல்வது மிகவும் தவறானது. எனவே இதுக்கான கல்வெட்டு சான்று நிறைய நம்ம பார்த்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா கம்பவர்மனுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க குறிப்பா வந்து பராந்தக சோழனுடைய கல்வெட்டு, அதுக்கு முன்னாடி ஆதித்த சோழன் கல்வெட்டு, பராந்தக சோழன் கல்வெட்டு, அப்புறம் வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரி ஆதித்த கரிகாலன் கல்வெட்டு, பார்த்திபன் கல்வெட்டு, அதன் பிறகு ராஜராஜன் கல்வெட்டு, பிறகு ராஜேந்திர கல்வெட்டு வருது. அப்போ ராஜேந்திரனுடைய பள்ளிப்படை என்றால் அவனுக்கு பின்னாடி தான் கல்வெட்டு வரணும். ஆனா அவனுக்கு முன்னாடி உள்ள கல்வெட்டு இருந்தாலும் கூட, ஆனால் இந்த கோயிலுடைய ஒரு பக்கத்துல நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து பள்ளிப்படை பற்றிய குறிப்பு வருது. இதை வைத்துக்கொண்டு இதுதான் பள்ளிப்படை கோயில் என்று இன்று வரை பலராலும் தவறான ஒரு வரலாற்றை பதிவு பண்றாங்க. உள்ளபடியே வரலாற்று ஆய்வாளர்கள் அல்லது ஆர்வலர்கள் இது இந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்கணும். இது பள்ளிப்படை கோயில் அல்ல. ஆனா பள்ளிப்படை பற்றிய குறிப்புகளை இங்கு காண முடிகிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த கோயில தான் வரலாற்று சிறப்பிக்க ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படை பற்றிய குறிப்புகளை இந்த கல்வெட்டுல நம்ம பார்க்கலாம். இது வரலாற்று சிறப்பிமிக்க கல்வெட்டு. இந்த கல்வெட்டு இருப்பதால் தான் இந்த கோயிலை ராஜேந்திர சோழனுடைய பள்ளிப்படை கோயில் என்று தவறாக சொல்வதை பார்க்கிறோம். ஆனா இங்க கல்வெட்டு இருக்கிறது. ஆனா இந்த கோயில் அதற்கு முன்பாகவே பல்லவர் காலத்துல கம்பவர்மன் கல்வெட்டும் காணப்படுறதை நம்ம பார்த்தோம். சொஸ்தி திங்கிலேறு தரு என்று தொடங்கும் இந்த கல்வெட்டு முதலாம் ராஜாதிராஜனுடைய கல்வெட்டு. இது கிபி 1044 குறிக்கப்பட்ட கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல முக்கியமான செய்தி வருது. என்ன அப்படின்னா, இங்க பார்த்தவங்களுக்கு தெரியும்.
இங்க பாருங்க, ராஜேந்திர சோழ தேவர் சிவலோகம் எழுந்தருளின திருப்பள்ளி படையிலே. அது ராஜேந்திர சோழ தேவர் சிவலோகம் எழுந்தினார், அதாவது அவர் சிவலோகம் அடைந்து விட்டார். அந்த திருப்பள்ளி படையிலே உடனே ஸ்ரீ பாதம் ஏறிடம் சிவலோகத்து எழுந்தருளின நம்பிராட்டியார் வீர மகா தேவியாருக்கு, இங்க தேவியாருக்கு இங்க ஸ்ரீ மகாதாகத்துக்கு இவருடன் பிறந்த சேனாதிபதி மதுராந்தகன் என்பவன் தான் இதை பண்ணியிருக்கான். அதாவது என்னன்னா, இப்ப ராஜேந்திர சோழர் அவர் இறந்து விட்டார். அவருடைய திருப்பள்ளி படையிலே உடனே அவருடைய மனைவியான நம்பிராட்டியார் என்று மனைவியான வீரமாதேவியார் அவர்களும் அந்த தீயிலே இறந்து விட்டார்கள். இந்த தாகத்திற்காக இவருடன் பிறந்த இவருடைய தம்பி சேனாதிபதி, அவர் அது படை தளபதி, அவர் பேரு மதுராந்தகன் என்பது. அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய அது தாகத்திற்காக, ஏன்னா தன்னுடைய அக்கா சகோதரி அவர் உடனே தீயில இறந்து போனதால அந்த மகா தாகத்திற்காக தண்ணீர் பந்தல் வைப்பதற்காக நிலதானம் கொடுத்ததை இந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது. எனவே தண்ணீர் பந்தல் வைக்கிறதுக்காக இந்த செய்தி வந்து கல்வெட்டுல பதிவு பண்ணியிருக்காங்க. ஆக முதலாம் ராஜேந்திர சோழனுடைய மகன்தான் முதலாம் ராஜாதிராஜன். அவருடைய காலத்துல இந்த கல்வெட்டு செய்தி வரப்போகுது. அதாவது உங்களுக்கு தெரியும், முதலாம் ராஜேந்திர பிறகு ஆட்சிக்கு வந்தவன் முதலாம் ராஜாதிராஜன். அவன் கல்வெட்டு தான் தன்னுடைய தந்தையான இந்த ராஜேந்திர சோழர் அவர் இறந்து போனதையும், அவருக்கு பள்ளிப்படை இருந்ததையும், அந்த பள்ளிப்படையில வீரமாதேவி இருந்ததையும், அதற்காக தான் அவருடன் பிறந்த, அதாவது இந்த வீரமாதேவியுடைய உடன் பிறந்த சகோதரரான சோழ நாட்டு சேனாதிபதியான இந்த மதுராந்தகன் இங்க தண்ணீர் பந்தல் வைப்பதற்காக, ஏன்னா அந்த தண்ணிக்கும் நெருப்புக்கும் ரொம்ப பொருத்தம். ஏன்னா அவர்கள் மகா தாகம், அந்த தண்ணியில அதாவது நெருப்புல அவங்க உயிரோட இருக்கும்போது அவங்க பெரிய தாகம் ஏற்படும். எனவே அந்த நிலையை போக்குவதற்காக அப்பயே அந்த காலத்துல தண்ணீர் பந்தல் வச்சிருக்காங்க அப்படின்னு இந்த செய்தி வருது. இது வந்து உள்ளபடியே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சோழகால ராஜேந்திர சோழருக்கு ஒரு பள்ளிப்படை கோயில் இருந்தது என்பதை இந்த கல்வெட்டு மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த கல்வெட்டுக்கும் இங்கே உள்ள கோயிலுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த கோயில் அதற்கு முன்பாகவே பல்லவர் காலத்துல கம்பவர்மன் கல்வெட்டே இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கம்பவர்மன் காலத்திலே பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. பின்னாலே அந்த ராஜராஜ சோழ காலத்துல தன்னுடைய தந்தையை பற்றியும் அவருடன் இறந்து போன வீரமாதை பற்றி குறிப்பு வந்து நம்ம பார்க்க முடியுது. நன்றி, வணக்கம்.